பசங்களா, என்ன பயங்கரமான போட்டியாக இருக்கும் போல், எல்லாம் ஃபயராக வெறித்தனமாக படிச்சுட்டு இருக்கீங்க. அது உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி, எனக்கு வர மெசேஜ்லேயும் சரி தெரியுது. ஓகே, இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் காம்படிஷன் நம்ம கொடுத்துருக்கிறதுனால எல்லாம் வெறித்தனமாக படிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஓகே, பயங்கர ஆக்டிவாக, அதாவது நான் இதில் கூட மெசேஜ் நான் போட்டிருக்கேன். அப்போ இத்தனை நாளாக எங்களை நீங்கள் ஏமாற்றிட்டு இருந்திருக்கீங்க. என்னால் படிக்க முடியாது, நான் இவ்வளோ தான் டைம் கிடைக்கும், என்னால் இவ்வளோ நேரம் தான் ஒதுக்க முடியும், என்னால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க முடியல, என்னால் முடியுமா முடியாதான்னு தெரில அப்படிலாம் சொல்லிட்டு இருந்த நீங்கள் கிடைக்கிற சந்தில் சின்ன சின்ன கேப்பை கூட நீங்கள் என்ன ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இருந்தால் கூட ஏதோ ஒன்று படிக்கணும் அப்படிங்கிற இதுக்கு வந்துட்டீங்க. அப்போ இத்தனை நாளாக உங்களுக்கு அந்த ஃபயர் உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு, அந்த வெறித்தனம் இருந்திருக்கு. ஆனால் வெளிப்படுத்தாமல் நீங்கள் முழுசாக வெளிப்படுத்தாமல் இருந்திருக்கீங்க. வெளிப்படுத்திருக்கீங்க, ஆனால் முழுசாக வெளிப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லுவோம், கான்சன்ட்ரேஷன் வேறு எங்கேயும் கொண்டு போகாதீங்க, கிடைக்கிற ரெண்டு மணி நேரம் கூட இதுக்கு யூஸ் பண்ணுங்கள் அப்படிலாம் நம்ம சொல்லியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. அப்போல்லாம் வந்து ஓகே சார், சரிங்க சார், செய்கிறேங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்க, ஆனால் செய்ய மாட்டீங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, சார் வீடியோ போட்டிங்களா, ஓகே கடை கடன்னு கேட்டோமா, டக்கு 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 டக்குன்னு படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக படிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஒரு மணி நேரத்தோட வேல்யூ, ஒரு அரை மணி நேரத்தோட வேல்யூ எல்லாமே உங்களுக்கு இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? கஷ்டமாக இருக்கா? ஓகே, கஷ்டத்தை ஒரு வாக்கம் தூரமாக தூக்கி ஒரு பக்கம் வைங்க, அடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. புரியுதுல உங்களுக்கு? மைண்டுக்குள்ளே இப்போ ஃபுல்லாக என்ன ஓடிட்டுருக்குன்னா, முடிக்கணும். இந்த ரெண்டு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், மூணு நாள் தான் இருக்குது. இந்த மூணு நாளுக்குள்ளே போர்ஷனை முடிக்கணும். பயங்கரமாக எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, நாமளும் பண்ணணும், நம்மளோட முயற்சி கொடுக்கணுங்கிற அந்த ஒரு ஈடுபாடுக்குள்ளே வந்துட்டீங்க. ஓகேங்களா? அது வந்து உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிஞ்சு. ஸோ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நான் பேட்சில் இன்றைக்கி காலையில் கூட ஆடியில் நான் இன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா டோட்டலாக வந்து ஒரு நூற்றி இருபது டு நூற்றி முப்பது நாட்கள் நமக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாக்டாக நான் ஜூலை மாதம் இருக்கக்கூடிய அந்த பதிமூணு நாள் கால்குலேட் பண்ணாமல் அப் டு ஜூன் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது டு நூற்றி முப்பது நாட்கள் நமக்கு வந்து முழுசாக இருக்குது. அதுலேயும் நமக்கு இந்த ஏப்ரல், ஓகேங்களா, இந்த ஏப்ரல் மாதம் வந்து முடியறதுக்கு வந்து பார்த்தோன்னா மார்ச் ஏப்ரல், ஓகேவா, அதுவே ரெண்டு மாதம் இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு மாதம் நமக்கு வந்து பார்த்தோன்னா ரிவிஷனுக்கு இருக்குது. ஸோ ரெண்டு மாதம், அது இல்லாமல் இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு பத்து நாள் இருக்குது நமக்கு டைமு. ஸோ நீங்கள் ஒன்றும் கிடையாது, நீங்கள் அழகாக கிடைக்கிற டைமில், நான் தான் சொல்ல, இனிமேல் வந்து சார் எனக்கு டைம் இல்லை, நான் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நான் வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறேன், என்னால் பாஸ் பண்ண முடியாது, அந்த கேள்வியில் இனிமேல் நீங்கள் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டு மணி நேரம் கிடைச்சா கூட அது நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா நல்ல மார்க் எடுத்து கூட பாஸ் பண்ணலாம் வரக்கூடிய நாட்களில். நீங்கள் அதை டிசைட் பண்ணணும். நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரம் இருக்குது இருக்குன்னு நீங்கள் கேட்குறத விட அதுக்காக நீங்கள் ஓட ஆரம்பிச்சினாலே முடிஞ்சு போச்சு. அதுக்கானது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த ஃபயராக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களே, அடுத்தடுத்து வர்றதில் அதே அதே இதை நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். உங்களை நாங்கள் விட மாட்டோம், தான் சொல்கிறேன்ல, ஏப்ரல் கடைசி வரைக்கும் உங்களை நாங்கள் விடவே மாட்டோம்.
நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து புலம்புறதுக்கு, இதில் எதையாவது நினச்சி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு, எதாவது சொல்லுவாங்களே எதையோ நினச்சிட்டு இருக்கிறேன் வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குது, நீங்கள் திங்க் பண்ணுவீங்களே, அதுக்கான வாய்ப்பே கொடுக்க மாட்டேன் ஏப்ரல் வரைக்கும். அதுக்கு மேலே சார், அதுக்கு மேலாம் அதை விட மோசமாக இருக்கும், அதை விட மோசமாக இருக்கும் கடைசி ரெண்டு மாதம்லாம். ஓகேங்களா? ஒரு ஈவன் வந்து ஒரு சிங்கிள் இது கூட நீங்கள் வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகாத அளவுக்கு வந்து அந்த ரெண்டு மாதம் இருக்கும். அது ரிவிஷன் டைம். ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சூப்பர் ஸ்டார் காம்படிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து மோகன் சார் ஒரு வீடியோ கொடுப்பாங்க. நீங்கள் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாடம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம், இந்த ரெண்டு பாடத்தையும் ஈஸியாக முடிக்கிறதுக்கும் அந்த ரெண்டு பாடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மினி டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி அது மூலமாக உங்களை தயார்படுத்தி உங்களுக்கு சார் என்ன பண்ணுவார், அந்த சூப்பர் காம்படிஷன், அதாவது இந்த சூப்பர் ஸ்டார் காம்படிஷனுக்கு சார் அனுப்புவார். ஓகேங்களா? அடுத்த வீடியோ பதிவில் அதை சொல்லுவார் எப்படின்ட்டு. ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே அந்த ரெண்டு படம் நீங்கள் தரவாக முடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களுடைய பிளானை வந்து நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வந்துக்குங்க. அதாவது தேவையில்லாமல் அன்வான்டான திங்கிங், அன்வான்டான யோசனை, ஏதாவது ஒரு இதுக்குள்ளே மைண்டை டிஸ்ட்ராக்ஷன் கொண்டு போயிட்டு வருத்தப்படுறது, இதெல்லாம் பண்ணாமல் முழுக்க முழுக்க படிக்கிறதுக்கு இங்கே என்ன பண்ணணுமோ அதை பற்றி மட்டும் யோசிங்க, அதுக்காக மட்டும் செயல்படுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அது நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நமக்கு என்னென்னா ஒரு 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 இப்போ சார் ஒன்று சொல்லிட்டாங்க, ஒரு காம்படிஷன் வச்சுருக்காங்க, ஓகே வெள்ளிக்கிழமை எல்லோரும் எழுதுவாங்க, நானும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணினேன் அப்படின்ட்டு இருக்கணுமே தவிர என்னால் அதை முடிக்க முடியாது, பாதி தான் முடிக்க முடியும், என்னால் முடிக்க முடியுமான்னு டவுட்டாக இருக்குது அப்படின்ட்டு வெளியில நின்று வேடிக்கை பார்க்குற குரூப்பில் தயவு செஞ்சு இங்கே இருக்கவே இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டூடெண்ட், என் பசங்க அந்த ஒரு போட்டிக்கு கலந்துக்கிட்டாங்க, கடைசி வரையும் முயற்சி பண்ணாங்க, அது முயற்சி பண்ணி அவங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்தாங்க. இதுதான் நான் எப்பவுமே உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பேன். ரிசல்ட்டில் செகண்டரி தான் என்னை பொறுத்த வரைக்கும். களத்தில் இறங்குனாங்களா, போராடினாங்களா, கடைசி வரையும் நின்னாங்களா அப்படின்னு தான் பார்ப்பேனே தவிர தோத்தாங்களா ஜெயிச்சாங்களாங்கிறதுல எனக்கு கடைசியாக வர ரிசல்ட் வந்து அது எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. அது வரைக்குமே நான் பெருமைப்பட்டுப்பேன், என் பசங்க கடைசி வரைக்கும் களத்தில் நின்னாங்க, போராடினாங்க, அதுக்காக வந்து பார்த்தோன்னா அவங்க டைமை ஒதுக்கி அந்த எக்ஸாமை எழுதுனாங்க அப்படிங்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் தான் நான் சொல்லுவேன் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் ஸ்டார் எல்லாமே, அதெல்லாம் அடுத்த கட்டம். அது அவங்கவுங்களோட உழைப்புக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். கிடைக்காதவங்களுக்கு அன்னைக்கான பெனிஃபிட் வந்து கிடைச்சிருக்கும், அடுத்ததில் வாங்க போகிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். பட் அதுக்காக போராடினாங்களா, வெளியே நின்று வேடிக்கை பார்த்தாங்களா? என் பசங்க வேடிக்கை பார்க்குற பசங்களாக இருக்கக்கூடாது, களத்தில் இறங்குறவங்களா இருக்கணும். என்னானாலும் பார்த்துக்கலாண்டா, களத்தில் இறங்கிட்டு பார்த்துக்கலாண்டான்னு இருக்கணும். ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாதே, நீச்சல் தெரியாதேன்னு, ஆஹா குதி, நீச்சல் தெரியலனா என்ன, தட்டு தடு மாதிரி தத்தளிச்சு வா, அலை உன்னை இழுத்துட்டு போகும், உன்னை காப்பாற்றுறதுக்கு அலை இழுத்துட்டு போகும். நீ வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு உன்னை உட்காந்துருந்தீங்கன்னா அப்படி உட்காந்துருக்க வேண்டியதான், கடைசி வரைக்கும் அங்கேயே உட்காந்துருக்க வேண்டியதான், யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது.
புரியுதுங்களா? ஸோ இறங்கி போராட ரெடி ஆகிக்கிங்க, படிக்க ஆரம்பிச்சிங்க. எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ரெண்டு ஒருத்தர் அப்படி இப்படி நீங்கள் புலம்பிட்டு இருந்தீங்கன்னா அதில் நீங்கள் ஒரு விதிவிலக்கு ஆகிடுவீங்க. நீங்களும் இறங்கி போராட ஆரம்பிச்சிருங்க. உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்க பார்த்துருங்க. இந்த சூப்பர் ஸ்டார் காம்படிஷனில் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு நீங்கள் கொடுக்கணும், அவ்வளோதான். சார் நான் இறங்கி செஞ்சேன் சார், படித்தேன் சார், சூப்பராக பண்ணேன் சார், ஆனால் ஸ்டார் வாங்கிட்டேன். ஸ்டார் வாங்காதவங்க கூட அந்த இடத்துல என்ன ஃபீல் வரணும்னா, பரவாயில்லடா அந்த நாலு நாள் நான் செம்ம ஆக்டிவாக படித்தேன், அதுவே வந்து எனக்கு அஞ்சு ஸ்டாரில் பத்து ஸ்டார் வாங்கின ஒரு ஃபீல் கிடச்சிருச்சுங்கிற அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் முழு மனசோடு இறங்கி படிச்சிங்கன்னா தான். அப்படி படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் அந்த போட்டியில் நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. நான் சொல்கிறத வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிங்க. நேற்று எப்படி படிக்கணும், இந்த இதுக்கு எப்படிலாம் முடிக்கணுங்கிறது, தமிழில் என்னென்னலாம் இப்போ நோட் பண்ணி படிக்கணுங்கிறது நான் கிளியராக வீடியோ பதிவு நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அதே மாதிரி ஜிகேக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மோகன் சார் வந்து பார்த்தோன்னா வீடியோ வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க டீட்டெயிலாக, ஓகேங்களா? அது ஒரு ரெண்டு பாடத்தையும் உங்களுக்கு ஒரு லைவ் டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்து வித் ஆப்ஷனோட நல்லா டெப்த்தாகவே வந்து கண்டக்ட் பண்ணி வைப்பாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக வந்து சொல்லுவாங்க. அதையும் நோட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணிங்க. திருக்குறள் இருபது குறள் வந்து நானும் ராஜி சாரும் வந்து பார்த்தோன்னா அது ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ராஜி சார் அது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்தோன்னா விளக்கம் உங்களுக்கு வந்து நம்ம கொடுப்போம் திருக்குறளுக்கும். அது இல்லாமல் மேக்ஸ் ஒரு பத்து மாடல் சம் அதுவும் நம்ம வந்து கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா வரும், அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை தயாராகிக்குங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.